என்றா கண்ணு, என்னடா வேலைக்கு போயிட்டு இருக்கிற?
ஐயா, மெட்ராஸ்ல ட்ரைனிங் போயிட்டு இருந்தேன்லங்க.
ஆமா.
ஆமாங்க, அதுல இருந்து எஸ்ஐயா இருக்கிறேனுங்க.
எஸ்ஐனோ சப் இன்ஸ்பெக்டர் தானோ? சூப்பர்டா தம்பி. நாளை பின்னா ஹெல்மெட் போடலன்னு ஐயனை பிடிச்சாங்கன்னா உனக்கு தான் கூப்பிடுவேன், காப்பாத்தி விட்டுருவியல்ல.
பெருசு, எஸ்ஐனா சும்மா இருக்கிறது.
ஓ, கிறகம் பிடிச்சவன். ஏழு எழுது வயசாகுது, சும்மா இருக்கிறதுங்கிற பெருமை வேற. ஏன்டா சென்னை ட்ரைனிங் போனியே, அது என்னாச்சு?
அதுவும் சும்மா இருக்கிறதுக்கு ட்ரைனிங் போன பெருசு.
ஏண்டா கடைசி வரைக்கும் வேலைக்கு போற ஐடியாவே இல்லை? ஆ?
யோ பெருசு, அவங்ககிட்ட இவங்ககிட்டயும் வேலைக்கு போறதுக்கு நான் எங்க சித்தப்பன் கூடயே ஜாயின் பண்ணிட்டேன்.
ஆ, சரி சரி சரி. ஆமாண்டா கண்ணு, உங்க சித்தப்பன் கூட சேர்ந்தாவது பிஸ்னஸ் டெவலப் பண்ணுங்க. ஆமா, உங்க சித்தப்பன் என்னடா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறான்?
எங்க சித்தப்பனும் சும்மா தான் இருக்கிறா, எஸ்ஐ.
தூ.